வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, இந்த தாயார் பார்த்தீங்கன்னா குமரகுன்றத்தில் தாங்க இருக்காங்க. நாங்கள் வந்து பௌர்ணமி நின்று செவ்வாய்க்கிழமைங்க. அன்னைக்கு நாங்கள் குமரகுன்றம் போனோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த ஸ்தலம் தாங்க இது. புற தரிசனம் பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா விநாயகர் இருப்பாருங்க. அந்த விநாயகர் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தாயார் இருப்பாங்க. அந்த தாயார் பேர் தான் ஜெயமங்கல தன் மாக்காளின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு எல்லா வித அபிஷேகமும் பண்ணாங்கங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா அபிஷேகம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் எல்லாத்தையும் பார்த்தோங்க நாங்கள். அதுக்கப்புறமா தாங்க ஒரு அபிஷேகம் பார்த்தோம். அந்த அம்மா எப்பவுமே பார்த்தீங்கன்னா சூளம் தாங்க வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேல் வச்சுருந்தாங்கங்க. அந்த வேல்லையும் அபிஷேகம் பண்ணாங்கங்க. அந்த வேல் எங்கெங்கெல்லாம் எங்களுக்கு காட்சி கொடுக்குது பாருங்க மக்களே. அந்த வேல் அபிஷேகமும் நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம். அதுக்கப்புறம் படி ஏறி நாங்கள் வந்து ஐயனை தரிசித்தோங்க. பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அங்கே இருக்கிறாரு, மீனாட்சி தாயார் அங்கே இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஐயன் நம்ம முருகனை பார்க்கறதுக்காக நான் மேலே வந்தேங்க. மேலே வர சொல்ல பார்த்தீங்கன்னா வெத்தலை தீபம் போட்டாங்க. வெத்தலை தீபம் போட்டுட்டு அந்த வழிபாடை முடிச்சு கொடிமர தரிசனம் தாங்க, அற்புத தரிசனங்க. அந்த தரிசனத்தை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எப்பவுமே பார்த்துருப்பீங்க. முருகராண்டை பார்த்தீங்கன்னா அவரோட வாகனம் என்னன்றது நமக்கு தெரியும், மயில் தாங்க. ஆனால் இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய வாகனமே யானை தாங்க. எதனாலன்றதை நான் இன்னொரு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேங்க. அவருக்கு எதனால் இந்த இடத்துல யானை வாகனம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஐயனையும் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கந்தகுரு கவசம் அங்கே படிச்சுட்டு தாங்க வந்தேன். அதில் எனக்கு ரொம்ப ஆனந்தங்க. கந்தகுரு கவசம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டோங்க நாங்கள் அந்த ஐயனை வழிபட்டுட்டு. அதுக்கப்புறமா ஒரு அற்புதம் நடந்ததுங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடும்பர் இருக்கிறாருங்க. இடும்பரையும் பார்த்துட்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா மேலே பார்க்குற வானத்தை இன்னைக்கு பௌர்ணமின்னு தெரிஞ்சதுங்க. அப்படி ஒரு நிலவு, சந்திர பகவானுடைய ஒளியை பார்த்துட்டு அந்த கோபுர தரிசனம் பார்த்தோம் பாருங்க. எங்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தங்க. அந்த அற்புத காட்சி நாங்கள் பார்த்துட்டு தாங்க வந்தோம். பாருங்கள், இதுதாங்க அந்த காட்சி. அன்னைக்கு வந்து பௌர்ணமின்றதுனால நாங்கள் அந்த நிலவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோபுர தரிசனம் மறுபடியும் பண்ணிக்கிட்டு அங்கே இருந்து வெளியில் வந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு அற்புதம் நடந்ததுங்க. இந்த தாயாரை நாங்கள் அபிஷேகம் மட்டும் தானேங்க பார்த்துட்டு போனோம். அதுக்கப்புறம் வர சொல்ல பார்த்தீங்கன்னா அலங்காரத்தோட அந்த தாயாரை பார்த்தோங்க. அங்கே ஒரு குருக்கள் என்ன பண்ணார், பஞ்சாமிர்தம் கொடுத்தாருங்க. அந்த பஞ்சாமிர்தத்தையும் வாங்கி நாங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறமா தாங்க எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தம் கிடச்சிது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த தாயாராண்ட ஒரு 10 பேர்கிட்ட அழகாக உட்காந்து ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. அங்கே நவகிரகங்கள் இருக்குங்க. அவங்கள சுற்றிக்கிட்டு நாங்கள் வழியில் கீழே இறங்கலான்னு சொல்லிட்டு வரோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா 6 முகங்களோட முருகர் இருந்தாருங்க. அவரை வழிபாடு பண்ணிக்கிட்டு சரி நம்ம கிளம்பலாம் அப்பா முருகான்னு சொல்லிட்டு கிளம்பி வரும்போது பார்க்குறாங்க, எங்களுக்கு ஒரு வேல் கிடச்சிதுங்க. அந்த வேலு தாங்க நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து பூஜை செஞ்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வாலில் ஒட்டியிருக்கேங்க.
நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.